வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய அலுமினியம், பழைய சில்வர், பழைய செம்பு, பழைய மிக்சி, பழைய கிரைண்டர், பழைய டிவி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க.
ஐயா வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார்.
அவளுக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னோம். சர்டிபிகேட்டை எரிச்சோம்.
சர்டிபிகேட் எரிச்சிட்டு
எரிச்சு அவ படிச்ச அவ வீட்டை கைட்டி படிச்சா கிட்டத்தட்ட நூத்தி இருபது நூத்தி ஐம்பது சர்டிபிகேட் எல்கேஜில இருந்து வாங்க சர்டிபிகேட்டை எரிச்சோம்.
ஏன் இடையில ஜாதி ஜாதின்னு வரீங்க? ஜாதி நீ தின்ற சோறு தான் நானும் நான் கீழ் ஜாதி சாப்பிட்றாங்க, கீழ் ஜாதி சாப்பிட்றத நீங்களும் சாப்பிட்றீங்க. நீங்கள் குடிக்கிற தண்ணி தான் நாங்களும் குடிக்கிறோம், நாங்கள் கற்று குடிக்கிற தண்ணி தான் நீங்கள் குடிக்கிறீங்க. ஓகேவா? அதில் எதுக்கு இடையில ஜாதி ஜாதின்னு ஜாதியை தூக்கி போட்டு திறமையை வெளிப்படுத்துங்க சார். பஸ் நான் தப்பாக பேசியிருந்தா மேலே தள்ளிட்டு போயிட்டே இருங்க. தமிழண்ணா என்றாலும் சொன்னாலே திமிரேறான்.
சீர்வரிசை செஞ்சு கல்யாணத்தை செஞ்சா ஊரை விட்டு ஒதுக்கி வச்ச மாதிரி இப்போ ஒதுக்கி வச்சிருக்கோம்.
இனிமே தான் மச்சான் நீ சேஃப்டியா இருக்கணும். இனிமே வீட்டுல இருக்கப்ப என்ன பண்ற, மண்டையில ஹெல்மெட் போட்டுக்கிற, கைக்கு கிளவுஸ் போட்டுக்கிற. ஏன்னா அவன் எங்க வேணாலும் அட்டாக் பண்ணுவான் மச்சான். கண்ணத்தோட நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறான், அவன் மேல பகிரங்கமா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கிறான்.
இவ மக இப்படி பண்ணிட்டாளே, இவ மக இப்படி பண்ணிட்டாளே, கொன்னு எடுக்கிறாங்க சார்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
என்ன உங்க பொண்ணு பொண்ணு கிடையாதா? உலகத்துல இருக்க எல்லா பொண்ணு மாதிரி தானே. எல்லாருக்கும் காதல் என்ன வர்ற மாதிரி எல்லாருக்கும் வந்துடணுங்கிற அவசியம் இல்ல. இயல்பாக எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வு தானே அது. அது ஒரு ஒழுக்கக்கேடு போல சித்தரிக்கிறது எந்த வகையில நியாயம்?
நாங்க வளர்த்த வளர்ப்புக்கு அர்த்தம்லாம் பண்ணி
புரியல. இல்ல இப்ப என்ன இல்லம்மா, எல்லாரும் தாம்மா வளர்க்கறாங்க. எல்லா புள்ளரும் புள்ளைய நல்லா தான் வளர்க்கறாங்க.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நாங்க கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
நீங்க ரெண்டு தப்பு பண்ணிட்டீங்க. ஒண்ணு, முதல்ல சொன்னீங்க அவளுக்கு தண்டனையா நாங்க அவளுடைய சர்டிபிகேட் எரிச்சோம்னு பெருமையா சொன்னீங்க. ரெண்டாவது, நான் எவ்வளவோ உங்களை தடுக்க பாக்குறேன். உங்களுடைய மன ஓட்டம் சொந்த புள்ளைய தப்பா பேசுறோம்னு லஜ்ஜையே இல்லாம ஒரு கல்யாணம் ஆன பொம்பளை புள்ளைய அவ அப்படி பண்ணிவிட்டா, ஒரு பொண்ணுக்கு கலாச்சாரம் இருக்கா, ஒரு பண்பாடு இருக்கான்னு உங்க புள்ளைய பத்தியே பேசிட்டு இருக்கீங்களேம்மா. உங்க சொந்த பொம்பளை புள்ளமா அது?
பாத்தியாப்பா, இவர் தான் நம்ம தேடி வந்த ஆளு. Sir please wait.
Why?
அவ்வளவுதான்பா.
சரவணா, டீ பிரமாதமா இருக்குப்பா.
நல்லா டீ போடுவேன்ப்பா. ஒரு வருஷம் டீ கடையில வேலை செஞ்சேன்.
அதுக்காக பெரிய பதவிக்கு போயிட்டு தெரியாத மொழியெல்லாம் படிக்க சொல்லிடாத.
அதெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்காதுப்பா.
அழக்கூடாது. நீ ஏன் அழுற? நீ தாதாடா, டான், கேங் லீடர். கண்ணுலயே கலவரம் தெரியுதே ராஜா, நான் எப்படி அழாம இருப்பேன்? ஏய், கண்ணாடி எடுக்க மாட்டா, அப்புறம் எப்படி கலவரம் தெரியும்? இப்ப எப்படி? பரவாயில்ல, தேடுவாங்க, போட்டு வா போ.
ஒரு மகன் படம் பார்த்திருக்கேன். அதில் அந்த சக்திவேலுங்கிற கேரக்டர்ல உலகநாயகன் நீங்க வந்து இறங்கின உடனே தான் ரெண்டு பங்காளிகளுக்கும் நடுவில் பெரிய சண்டைன்னு தெரியும். இதுக்கு நடுவில் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும். அந்த பஞ்சாயத்து தகராறு, அப்புறம் அந்த ஏரிக்கரையை உடைக்கிறது, அதுக்கப்புறம் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறது. கட்டத்தில் கடைசியில மாயனை இவரே கொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கோயில் ஒன்று இடிக்கிறதுல தான் இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் ஸ்டார்டிங்கே ஆரம்பமே இருக்கும். இதுக்கு இவரும் கௌதமியும் ஆக்சுவலாக சும்மா போயிட்டு இருக்கும்போது ஏ சூப்பராக இருக்கு இந்த கோயிலுங்கும் போது இசக்கிங்கிற கேரக்டர்ல வடிவேல் சொல்லுவார், வேணாங்க ஐயா இந்த கோயிலை வேணாயா, இது ஓப்பன் பண்ண வேணாயா, எதுவும் பண்ண வேணாயா அப்படிம்பார். ஆனால் உலக கமல்ஹாசன் என்ன பண்ணுவார், இந்த கோயில் பூட்டை உடை அப்படிம்பார். அவர் உடைக்காம இசக்கியை ஏன் உடைக்க சொல்லுவார்? ஏன்னா படத்தோட கிரக்ஸே அதுதான்.
ஏன் உடைக்க சொல்லுவாரு?
ஏன்னா அவங்க கிட்ட சாவி இருக்காது. அது போக இசக்கியில வேற கீ இருக்குல்ல.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. பெருமையா இருக்கடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏன்னா அவங்க கிட்ட சாவி இருக்காது. அது போக இசக்கியில வேற கீ இருக்குல்ல.
தமிழகத்திலே லொடலொடவாயம் ஒருத்தன் இருக்கான், அண்ணாமலைன்னு. எப்ப பாரு லொடலொடன்னு எதையாச்சும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கு. அந்த லொடலொடவாயன் அண்ணாமலையே மணிப்பூர்ல ஒன்றியத்துல யார் இருக்கா? பிஜேபி. மணிப்பூர்ல யார் இருக்கா? பிஜேபி. ஆனால் மணிப்பூர்ல என்ன ஓடுது? பாலாறு தேனாறு ஓடுதா? ரத்தாறு ஓடிக்கொண்டிருக்கிறது.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
ரத்தாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் ராஜினாமா செய், ராஜினாமா செய் என்று கத்துவியே. மணிப்பூரில் பிஜேபி அரசை ராஜினாமா செய்துவிட்டு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வாருங்கள் என்று ஏன் கத்தவில்லை?
ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
சீனாவுல லட்சக்கணக்கான வீடு கட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன், வாங்க ஆள் இல்லை. ரோட்டு பக்கமே வாங்க வர்ற ஆள் இல்லை. தொழிற்சாலை வர மாட்டேங்குது. ரொம்ப சர்க்கிள்ல போய்கிட்டு இருக்கதா ஒரு புதிய சர்வே ஒன்று இப்ப சொல்லுது.
பேசுறான் பேச்சு.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
ஆனா இந்தியாவுல மட்டும்தான் ஏறக்குறைய எண்பது நாடு கணக்கெடுத்து பார்க்கும்போது இந்தியா மட்டும்தான் ஆள் ஆளு ஆளே கிடைக்கலங்கிறான். வேலைக்கு கொத்தாள் கிடைக்கல, கொத்தாள் சித்தாள் கிடைக்கல, கொத்தனார் கிடைக்கல, வேலைக்கு ஆள் கிடைக்கல, விவசாய வேலைக்கு திண்டாட்டமா இருக்கு. அப்ப இந்தியா வளர்ந்துகிட்டு வர்றதுங்கிறதுல இருந்து நமக்கு நிறுவனமாகுது. அதனால ஆட்சி நல்லா இருக்கும், மோடி ஆட்சி தொடர்ந்தா நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து.
உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
ஆட்சி நல்லா இருக்கும், மோடி ஆட்சி தொடர்ந்தா நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து.
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
Annamalai இங்கிருந்து விலக்கப்பட்டால் தனி கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு பணம் சேர்த்து வச்சிருக்காரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நடக்குதா இல்லையா பாருங்க. அண்ணாமலை இருந்தா பிஜேபி தமிழ்நாடு ஒழிஞ்சிரும். அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபி மறுபடியும் துளிர் விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அண்ணாமலை ஒரு big zero in Tamil Nadu politics.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு இல்லைங்கிறத விட பேசாம ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
ஜீரோ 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 ஜீரோ. ஏன்னா அவர் முதல் எலெக்ஷன்லயே நின்னு தோத்து போனவர். போலீஸ் வேலையில இருந்துட்டு வந்த மாதிரி தெரியல, ஏதோ சீர்திருத்த பள்ளியில தண்டனை முடிச்சுட்டு வந்த மாதிரி தான் பிஹேவியர்.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏன்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
சார், என்ன இருந்தாலும் அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா
இருந்துட்டு போட்டாங்க. நான் கூட தான் டிஎம்இ டிஆர்ஏ தொண்ணூத்தஞ்சு படம் நடிச்சிருக்கேன். அது யாரும் சொல்லிட்டு இருக்க முடியும்? அவர் நடிக்க சொல்லுங்களேன், நூறு படம் நடிக்க சொல்லுங்க.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ரெண்டுக்குமே அண்ணாமலை அண்ணா வந்து தலைவர் ஆயிட்டா எவ்வளவு லூசுத்தனமா பேச்சு. என்னதான் காசு கொடுத்தா கூட இவ்வளவு முட்டாள்களையா கூட வச்சுக்கிறது.
தலையில இங்க பலமா அடிபட்டதால இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டான். Memory loss.
இன்னொன்னு போடுறாங்க வந்து கர்நாடகா தேர்தல் தோல்விக்கு வந்து மோடி தான் காரணம், இந்த அளவுக்கு ஓட்டு வாங்கினதுக்கு அண்ணாமலை தான், அதனால இருபது இருபத்தி நாலுல அண்ணாமலை தான் பிரதமர் வேட்பாளர். முதல்ல அவனை கட்சி விட்டு வெளிலன்னு போனா
சிரிக்கிற மாதிரி ஒன்னதாப்பா கூப்பிடுறான்.
ஓ, இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அறிவியல் புஸ்தகம் மாதிரி, அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கோம்.
அண்ணாமலை மேல எவ்வளவு கம்ப்ளைண்ட், ஆருத்ரால சம்பந்தப்பட்டிருக்காரான்னு கேக்குறாங்க, இது சம்பந்தப்பட்டிருக்காரான்னு கேக்குறாங்க. முந்தானத்துக்கு ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தா யாரோட போட்டோ எடுத்தாங்களோ அந்த ரெண்டு மணி நேரத்துல வந்து போலீஸ் அள்ளின்னு போட்டாங்க.
சார், இந்த உலகத்துல தெரியாத விஷயத்தை பூரா நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அப்படிப்பட்ட இந்த புஸ்தகத்தை இந்த குடும்பமே சேர்ந்து தீய வச்சு கொளுத்த பாக்க சார். ஐ மீன் இந்த ஆள் உள்பட. ஏன்னா தீப்பெட்டி இந்த ஆள் தான் வச்சிருக்கேன்.
பாஜகவை வாஷிங் மிஷினுடன் ஒப்பிட்டு மம்தா பானர்ஜி விமர்சனம் செய்துள்ளார். அந்த வாஷிங் மிஷினில் கருப்பு துணியை போட்டால் வெள்ளையாக மாறும் என்று கூறி ஒரு துணியை போட்டு வெள்ளை துணியை எடுத்து காட்டுகிறார். பாஜக வாஷிங் மிஷினாக மாறிவிட்டது. ஊழல் செய்தவர்கள் பாஜகவில் சேர்ந்தால் அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள் என்று குற்றம் சாட்டினார்.
Washing powder Bhajpa, washing powder Bhajpa, जो भी इनकी पार्टी में शामिल हो जाए उसके सारे केस ये माफ करवाए। इसमें है कितना मजा। Washing powder Bhajpa, washing powder Bhajpa, Bhajpa washing powder भ्रष्टाचारियों का पसंदीदा।
ஃபாதர்.
ஐயோ,
என்ன நினைச்சு நிக்கிறீங்க? நானும் பார்த்து நிக்கிறேன்.
मेरी गारंटी है, हर घोटालेबाज पर कार्रवाई की गारंटी।
और क्या चौंक गए दुनिया वालों।
D J Vaibhav in the